நாம் காணவிருக்கும் இன்றைய பாசுரம் வந்து திருப்பாவை பாசுரம் 17. முன்னாடி ஓங்கி உலகளந்த பாசுரம் பற்றி சொல்லும் பொழுதே ஆண்டாள் மூன்று இடத்தில் திருவிக்கிரமனை அழைப்பார்கள் என்று பார்த்தோம். அந்த ரெண்டாவது பாசுரம் தான் இன்னைக்கு. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் குழந்தை குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் பாசுரம். அதுக்கு என்னோட இங்கிலீஷ் சிறிய விளக்கம் இங்க. Benevolent donator of clothes, food and water, O Nandagopala, please rise. O the leader of women folk, the beacon light, Yashoda Ma, arise. The one who pierced all skies with his purest feet, O Trivikrama, who is now sleeping, O God, please get up. The one who has blessings of Lakshmi, O Balarama, please step up. So நேற்றைய பாசுரத்தில் வந்து அந்த வீடு இருக்குல்ல, அரண்மனை, அதர் வாயில் காப்போன் ஒருவர்களையும் வந்து பேசுகிறாங்க, அழைக்கிறாங்க, உள்ள விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நாச்சியார். இப்போ வந்து ஒரு சின்ன ஜன்னல்லேருந்து இல்லை வியூ மூலமாக நந்தகோபாலன் தூங்குவதும், அவருக்கு அடுத்து யசோதா அம்மா தூங்குவதும், அவருக்கு அடுத்தது கண்ணன் தூங்குவதும், அப்புறம் அந்த கார்னரில் பலராமர் தூங்குவதும் பார்த்திருக்கிறார் நாச்சியார். ஒருவரையும் எழுப்புகிறார்கள். ஸோ வந்து நந்தகோபாலன் எப்படிப்பட்டவர்? அவர் வந்து நல்ல வள்ளல் தன்மை பொருந்தியவர். ஸோ அம்பரமே என்ற சொல்லுக்கு வஸ்திரம், அதாவது க்ளோதிங், துணி, அது வந்து ஒரு மீனிங். இன்னொரு மீனிங் அதே அம்பரம் என்னும் சொல்லுக்கு விண்வெளி, வானமாகிய ஒரு போர்வை என்று சொல்கிறோம் இல்லையா? வானத்தை கூட போர்வைன்னு இலக்கியத்தில் அழகாக சொல்லுவாங்க. ஸோ அப்படியும் எடுத்துக்கலாம், அதான் வானம். அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும், அன்னதானம் செய்பவரும் தண்ணீர், அதாவது ஒரு தானத்தை கொடுப்பதற்கு முன்னாடி தண்ணீரையும் கொடுத்துட்டு பானங்கள்னு சொல்லலாம், மோர் போன்ற பானங்கள், தயிர், மோர், அங்கே தானே கோகுலத்தில் ஆயர்பாடியில் தயிர், மோர், பால், வெண்ணெய் எப்போதுமே இதுதான். ஸோ பிள்ளைகள் வந்து விளையாடிட்டே இருப்பாங்க. அதை தானம் செய்பவரும் அழகழகான குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி இந்த சின்ன சின்ன வஸ்திரங்களையும் தானம் செய்பவருமான நந்தகோபர். எப்படிப்பட்ட நந்தகோபர்னு பல இடங்களில் பார்த்துட்டோம். கூர்வேல் கொடுந்தொழிலன் நல்ல ஒரு வேலை செய்து சீஃபாக இருக்கிறவர். நேத்திக்கு பாசுரத்தில் வந்து நாயகனாய் நின்ற நந்தகோபன், எல்லா வில்லேஜஸ்க்கு நடுநாயகமாக சீஃபாக ஹீரோயிக்காக இருக்கும் நந்தகோபன். ஓகேங்களா? அவரோட செல்வ செழிப்பு மாதிரி இங்கே இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு கார் இருக்குது. யூஸ்வலாக போயிட்டே இருக்கும், நின்றுட்டுருக்கு. நிறையா தடவை வரும் போகும். அப்போ ஒரு பாசுரம் பார்ப்போம். ஸோ அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் குழந்தை குலவிளக்கே. குலத்தின் விளக்காகவும் மிகவும் அற்புதமான அந்த தாய்மையும் கருணையும் உடைய எம்பெருமாட்டி யசோதா. கொம்பனார்க்கெல்லாம் குழந்தை, அங்கே இருக்கிற வில்லேஜ் கேர்ள்ஸு விமன் ஃபோக் எல்லாத்துக்கும் நீங்கள் லீடர். குழந்தை குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். நீங்கள் வந்து எங்களுக்கு நல்லது சொல்லணும், நிறைய கற்றுக் கொடுக்கணும். அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். இந்த இடத்துல வர அம்பரம் வந்து ஸ்கை, ஊடறுத்து அவர் ஒரு காலை வந்து அப்படியே வச்சு அளக்கும் பொழுது, விண்வெளி அளக்கும் பொழுது அது அப்படியே தொலைச்சிக்கிட்டு போச்சான். அந்த அவதாரம், அந்த திரிவிக்ரம அவதாரம் வாமனனா வந்து வளர்ந்து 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 மேலே உள்ள உலகங்களையும் கீழே இருக்கும் உலகங்களையும் அப்புறம் வந்து மூன்றாவது அடியை நான் எங்கே வைக்க அப்படின்னு கேட்கும் பொழுது மகாபலின்னு சொல்கிறான், என் தலையிலேயே வச்சுடுங்க அப்படின்றான். அவனுடைய செருக்கை அழித்த எம்பெருமான் ஆகிய திருவிக்ரமன் ஆகிய வாமன அவதாரம், அந்த அவதாரத்தை பற்றி சொல்லுது. அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். அப்படிப்பட்ட எம்பெருமானே இங்கே நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி நினைச்சாலும் எல்லாமும் அறிந்தவர். உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவா. இலக்குவன் லக்ஷ்மணன் என்றே அவருக்கு பெயர். பிராட்டியுடைய அத்தனை காருண்யமும் பொருந்தியவர். பல செல்வங்களுக்கு அதிபதியாகிய லக்ஷ்மணன். அதில் முக்கியமான ஒரு செல்வம் என்ன? அந்த தியாகம், அந்த பக்தி, அந்த காருண்யம், அந்த கைங்கரியம். கைங்கரியம்னாலே சேஷன், ஆதிசேஷனை விட பெரிய வந்து ஒரு விஷயத்தை பகவானுக்கு செய்யணும்னா ஃபஸ்ட்டு வந்து நிற்கிறது அவர் தான். கைங்கரிய செல்வம் பொருந்தியவர், காருண்ய செல்வம் பொருந்தியவர், தூக்கத்தை அடக்கியவர், சாப்பாட்டை அடக்கியவர், தன் குடும்பமே வந்து தியாகம் செய்து அண்ணியை தாய் தந்தையார் நினைத்தவர் அந்த லக்ஷ்மணன். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா செம்பொற்கழலடி, பிராட்டியுடைய அந்த டோட்டல் அனுகிரகத்தை பெற்றவன் லக்ஷ்மணன், லக்ஷ்மியின் புதல்வன், அது போன்றவராகிய லக்ஷ்மணன். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்மியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். தம்பியோடு என்ன தூக்கம், நீயும் எழுந்துக்கையே அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பொருளாக இங்கே எப்படி எடுத்துக்கலாம்னா, தேவகியின் வயிற்றை, மணி வயிற்றை வளர்த்தவர் அப்படின்னு. அதாவது எவ்வளோ குழந்தைங்களை கம்சன் கொன்னுகிட்டு இருந்தான் அதுக்கு முன்னாடி. பலதேவன் என்கிற அந்த குழந்தை பிறந்த உடனே அவனுடைய அந்த லக், அவனுடைய அந்த டெஸ்டினி, அவனுடைய புண்ணிய பலம், அப்புறம் வந்து அந்த குழந்தை நின்னுது. அதுக்கப்புறம் பிறந்த எம்பெருமானாகிய கண்ணன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு சுபம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு எம்பெருமானை வந்து தாங்கி பிடிக்க, அதாவது அவருக்கு வந்து அந்த கைங்கரியம் என்னும் அந்த ப்ரொடெக்ஷன் கொடுக்க, வெயிலோ மழையோ அந்த ப்ரொடெக்ஷன் வந்து சேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் வந்து வந்து நிற்பாராம். ஸோ இப்படிப்பட்ட அந்த புண்ணிய பலனையுடைய பலதேவனே அப்படின்னும் இதை எடுத்துக்கலாம். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பாவாய். நீங்களும் உங்கள் தம்பியும் உறங்காம எழுந்திருக்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடுவது போல அமைந்துள்ளது இப்பாசுரம். நன்றி, வணக்கம்.